Keruo meni mellari. Namaskar.
அடுத்து மதுரை சௌராஷ்டிரா கோஆபரேட்டிவ் பேங்க் அவர் ஆதும் இந்த இப்பிரஸ் மனதி தெடக முக்கியம் காரண சாரதிதா தென்னோட திவத்தகிணமில்லராஸ். ம்
நமஸ்கார். அஸ்கி மொட்டானுக்கு பாதம் தொட்டி வணக்கம் தங்கள்ளினோ இந்த எல்லா ஆர்ப்பாட்டமுக்கு வாய்ப்பு உன்னை பேச்சுவதற்கு வாய்ப்பு கத்திய மொட்டானுக்கு நன்றிகள் அல்லி. ಎಲ್ಲ மாய் மதமாற்றம் கெல்லரி அவியனும் கண்டிக்கத்தக்க உண்ட செயலு இல்லை செயல் அவியனும் தொடர ஹுணா மணி மொட்டானசி சங்கிராசி அசி கட்சிக்காரன் பூரா சங்கிராசி எங்கள் பூரா அம்மி முழு ஆதரவு தி அந்த கவர்மெண்ட்டு அவரை பக்கம் ரிலீஸ் ஆத்த மாதிரி அம்மியோட ஒத்துமைகன் அவரை பைனசி ஒத்துமைகன் அவரை மெங்கான் பூரா ஒத்துமைகன் ரீனு நார்த்தும் சேர்த்த கவர்மெண்ட் ரீ ஸ்டேட்டும் சேர்த்த கவர்மெண்ட் ரெங்கு அவரை சௌராஷ்டிர சமுதாயம் கொண்டு உன்னை தொலை பூர்ணாமினி மெல்லினோ இல்லை வாய்ப்பு தீய அஸ்கிதங்க நமஸ்கார் கலல்லி அஸ்கிதங்க கூதன அவரை நாத்தனு சேத்தனு ஆமி அஸ்கி ஒண்டே தனு தமாம் அவியனோ சரி ரணமணி மெல்லினோ நன்றிகள் அல்ல.
நன்றி நன்றி சாரதிதா. அடுத்து பிஜேபி மாநில செயற்குழு உறுப்பினர் கதலரி நரசி நரசிங்க பெருமாள். சப்ஜெக்ட் தவிர வேற எதையும் யாரையும் நன்றியோ எதுவுமே தெரிவிக்க வேணாம். நீங்க சொல்ல வர கருத்தை மட்டும் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
பரப்ப.
பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வாணினும் நனி சிறந்தனவே என்று சொன்னார் நம்முடைய சுப்பிரமணிய பாரதியார். உலகத்திலேயே ஒரு நாட்டை தாயாக பார்க்கக்கூடிய நாடு நம்முடைய நாடு. இந்த நாட்டையே பாரத மாதாவாக பார்க்கின்ற நாடு நம்முடைய நாடு. இந்த நாடு மட்டும்தான் உலகத்தை சகோதரத்துவமாக பார்க்கக்கூடிய நாடு. உலகம் ஒரு குடும்பம், வசுதைவ குடும்பம். அதனால இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே கணியன் பூங்குன்றனார் யாதும் ஊரே யாவரும் கேளீர், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று உலகத்துக்கு சகோதரத்தை கற்றுக் கொடுத்த ஒரு வாழ்வியல் முறை கொண்ட நாடு நம்முடைய நாடு. பாரத நாடு பழம்பெரும் நாடு. நீர் அதன் புதல்வன், இந்நினைவை அகற்றாதே என்று சொன்னார் பாரதியார் அவர்கள். நாம் தான் இந்த உலகத்துக்கு வழிகாட்ட முடியும். நம்முடைய மதம் தான் உலகத்தில் இருக்கின்ற மற்ற மதங்கள் எல்லாம் அரவணைத்து உலகத்திலே ஒரு மேம்பட்ட வாழ்க்கை முறையை ஏற்படுத்த முடியும், உலகத்தை வலுப்படுத்த முடியும், போரே இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட இந்து மதத்தை இங்கே மதமாற்றம் என்ற பெயராலே கிறிஸ்துவத்தில் இருக்கின்ற சில பிரிவினர் தொடர்ந்து சௌராஷ்டிரா மக்களை அவர்களை முன்னிலைப்படுத்தி அவர்களை இலக்காக வைத்து இங்கு பெரிய அளவிலே நிதி ஒதுக்கீடு செய்து பணியாற்றிக் கொண்டிருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. வில்லாபுரம் பகுதியிலே கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அங்கே ஒரு சர்ச்சை உருவாக்கி திட்டமிட்ட ரீதியிலே அவர்கள் மதமாற்ற பிரச்சாரத்தை நடத்தும் பொழுது முதலில் எதிர்ப்பு தெரிவித்த இயக்கம் ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணி, பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். தொடர்ந்து இது போன்ற செயலில் ஈடுபட்டு